ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சவ் சவ்வில் சட்னி தாங்க செய்ய போகிறோம். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்றத நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சவ் சவ்வை பார்த்தீங்கன்னா இது மாதிரி மேலெல்லாம் தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சள் தூள், காஞ்ச மிளகாய். சவ் சவ் வந்து பாருங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் எடுத்துகிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அடுத்தது தேவையான அளவுக்கு எண்ணெய் இதெல்லாம் எடுத்துக்கணும். உப்பு இது எல்லாமே தேவையான அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இது எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் வந்து தேவையான அளவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சோம் இல்லையா, அந்த சவ் சவ் வந்து இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வந்து சுருண்டு வரணும், நல்லா வதக்கணும். இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடுங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு. ஸோ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கட்டும். கலர் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருந்தால் போதும். ஸோ இது கூடவே வந்து நம்ம தக்காளி தாங்க ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து வெங்காயம் சேர்க்கலை, வெறும் தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். ஸோ வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நான் வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். 2 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுட்டு ஸோ அதையுமே இதில் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இன்னும் 2 நல்லா வந்து இந்த சவுச்சவை வந்து நல்லா சுருண்டு வரும். நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதை வந்து அரைக்க தாங்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே வந்து நம்ம மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வந்து இன்னும் 2 நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸோ எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா தாங்க. நான் ஒரு 6 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த 6ன்றதே காரமாக தான் இருக்கும். ஸோ அதையுமே சேர்த்துட்டு நம்ம நல்லா இது மாதிரி வந்து வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான அளவு வந்து நம்ம இதில் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இப்போது இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா ஆற விட்டுட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துடணும். அவ்வளோதான். மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம்.
இந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காயின்றதே நம்மளுக்கு தெரியாது, இதில் சௌ சௌ போட்டிருக்காங்கன்றதே தெரியாது. அது மாதிரி சாதாரணமாக நம்ம வெங்காய சட்னி, கார சட்னிலாம் செய்வோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டில் இருக்கும். பட் வந்து சுவை ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்க இந்த காய் பிடிக்காத குழந்தைங்க கூட இது மாதிரி சட்னி அரைச்சி கொடுத்தா சாப்பிடுவாங்க. அடுத்ததாக ஒரு கடாயில் வச்சு நான் தாளிக்க தான் போகிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலலாம் போட்டு நம்ம தாளித்து இதில் வந்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அதில் வந்து ஊற்றிடலாம். இதில் வந்து தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாங்க. தண்ணி சேர்த்தா ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். அதனால் வந்து தண்ணி இல்லாத கொஞ்சம் கெட்டியாக நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணி அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். பட் வந்து ரொம்ப தண்ணி நம்ம இதில் ஊற்ற தேவையில்ல. ஸோ பாருங்கள், கொஞ்சமாக நான் வந்து அந்த அரைச்சி வச்சதை கொஞ்சமாக ஊற்றி தாளித்து எடுத்துக்கலாம். இதை வந்து நான் அப்படியே ஷிஃப்ட்டு பண்ணிட்டேன் கிண்ணத்தில். பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டான சௌ சௌ சட்னி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு சாப்பிடலாம், காலையில் டிஃபனுக்கு இது சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சௌ சௌ சாப்பிடாதவங்க கூட இது மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு கசப்புமே தெரியாது. ஸோ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. ஸோ வீட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இப்போ தோசை தான் செஞ்சேன். ஸோ தோசைக்கு தொட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு சாப்பிடலாம் அப்படின்னு தோசைக்கு சாப்பிடும்போது இன்னும் ரெண்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது, ரெடி ஆகிடுச்சி. ஸோ நான் தோசைக்கு தான் போட்டிருக்கேன். தோசைக்கு போட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். பசங்களுமே வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இட்லிக்குமே நல்லாயிருக்கும், முக்கியமாக தோசைக்கு இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஈஸியானது தான், ஒரு 2 நிமிஷத்து வேலை தான், சீக்கிரமாக முடிஞ்சிடும். நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இது வந்து முடிச்சிட்டோன்னா அவ்வளோதான். தாளித்து எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.